அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக முன்னேற்றங்களாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது சுகஸ்தானம் என்றாலும் கூட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து பின்னோக்கி நகர்ந்து சில மாதங்களாக வக்ரகதியில் பலம் வந்த செவ்வாய் தற்போது வக்ர நிவர்த்தி பெறுவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே அவருடைய வக்ர நிவர்த்தி மிக பெரிய அளவிலான மாற்றத்தை உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறது மீன ராசிக்காரர்களுக்கு. எனவேதான் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல மாறுதலும் வளர்ச்சியும் உறுதியாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் திகழக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் குருவிற்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே பல வகையில மீனராசிக்காரர்களுக்கு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் பலம் பெறக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வீரம் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்தவையாக அமையும். ஒரு பணியை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவேதான் மீன ராசிக்காரர்களுக்கு பூமிக்காரகன், உத்வேகக்காரகன், சகோதரக்காரகன், மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் உறுதியாக இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய செவ்வாய் பல நன்மைகளை உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் இந்த தருணத்தில் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய தருணம் என்பது ஒரு பொன்னான நேரமாக அமைய போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சுகஸ்தானத்தில் பலம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான சுப காரியங்கள் திருப்திகரமாக அமைவதோடு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் திருப்திகரமான சூழலும் நிறைவாக கிடைக்கும். புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். குடும்பம் சார்ந்தவர்களில் ஏற்பட்டு வந்த மனஸ்தாபம், அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய திறமையின்மை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் மிக சிறப்பான தீர்வு காணப்படுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. குடும்ப உறுப்பினர்களின் குறைகள் நீங்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைய போகிறது. கடுமையாக முயற்சி செய்யாமல் எளிய முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை இந்த தருணத்தில் துரிதமாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகத்தை நிச்சயமாக செவ்வாய் அள்ளி கொடுக்கிறாருங்க. வேகமும் விவேகமும் ஒரு சேர அமையக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கையில் எடுக்கக்கூடிய காரியம் அனைத்தும் மிக சிறப்பாக கனகச்சிதமாக அமைவதோடு உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை நிறைவாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல காரியங்கள் தடை தாமதம் இல்லாமல் கைகூடும். தொழிலில் வெற்றி நடை போடக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. புதிய பங்குகளை வாங்குவதற்கான யோகமும் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நினைத்தபடியே பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கான உயர்வும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் இந்த தருணத்தில் நீங்கி நல்ல ஒற்றுமை பலப்படுவதற்கான யோகம் உண்டு. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளில் வீரம் அதிகரிப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறையில் உங்களது முயற்சிக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் கனகச்சிதமாக இந்த தருணத்தில் கைகூடும். அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது உறுதியாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மட்டும்தான் என்று சொல்லிவிட முடியும். அந்த வகையில் செவ்வாய் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று தனது சுப பார்வையை மிகவும் வலுவாக ஏழு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. நான்காம் பார்வை ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தில் பதிகிறது. சுகஸ்தான பார்வையாக ஏழாம் இடத்தை சப்தமஸ்தானத்தை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்திரஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் விரும்பக்கூடிய சுப நிகழ்வுகள் உறுதியாகவே தடைதாமதமின்றி மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மிக பெரிய அளவிலான தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வேளையில் கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வை தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடைதாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. உறுதியாக தொழிலில் நிரந்தர வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணக்கூடிய வகையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் பார்வையை தொழில் ஸ்தானத்தில் பதிப்பதால் செவ்வாய் மிகவும் அற்புதமானதாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க மீனராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த தருணத்தில் அரசியல் மற்றும் தொழில்துறையில் அசூர வளர்ச்சி காண்பதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது எட்டாம் பார்வை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் பதிகிறதுங்க. அஷ்டம பார்வை லாபஸ்தானத்தில் பதிவதால் அஷ்டம பாதிப்புகள் தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் உறுதியாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் எந்த விதமான முயற்சியில் ஈடுபட்டாலும் உறுதியாக லாபம் கிடைக்கும். ஏழரை சனியின் முதல் இரண்டரை ஆண்டுகள் முடியக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் மங்களகாரகரான செவ்வாய். எனவே மிக அற்புதமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வை பதிவது வித்திடுகிறது. எனவே உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் தனலாபத்தையும் அள்ளி கொடுக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகளும் மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும்.